நமஸ்காரம் life drops குடும்பத்தினரே. maturity வயதில் வருவதில்லை, மனப்பான்மையில் வருகிறது. வயதில் முதியவராக இருந்தாலும் மனம் குழந்தையாக இருக்கலாம். அதேபோல் இளம் வயதிலேயே ஒருவர் மிக முதிர்ச்சியான முடிவுகள் எடுக்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் உண்மையிலேயே மெச்சூரான ஒரு பர்சன் என்று காட்டும் பதினெட்டு தெளிவான அறிகுறிகளை பார்க்கப் போகிறோம். கடைசி வரை கவனத்துடன் பாருங்கள். ஒவ்வொரு புள்ளியும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஒன்று, கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களைப் பற்றி ஸ்ட்ரெஸ் எடுக்காதது. ஒரு முதிர்ச்சியான மனிதர் தன் கட்டுப்பாட்டுக்கு வெளியே உள்ள விஷயங்களைப் பற்றி வீணாக கவலைப்பட மாட்டார். வானிலை, மற்றவர்களின் கருத்துகள், கடந்த காலம் இவை மாற்ற முடியாதவை என்று அறிவார். அதற்கு பதிலாக தன்னால் மாற்றக்கூடிய விஷயங்களில் முழு கவனத்தையும் செலுத்துவார். இதுதான் மன அமைதி. இரண்டு, உங்களைப் பற்றி யாருக்கும் தெரியாததே நல்லது என்று உணர்வது. இளமையில் வேலிடேஷனுக்காக ஓடுகிறோம். ஆனால் முதிர்ச்சியில் பிரைவேட் லைஃபின் மதிப்பு புரியும். உங்கள் திட்டங்கள், சாதனைகள், வெற்றிகள் எல்லாவற்றையும் சோஷியல் மீடியாவில் பிராட்காஸ்ட் செய்ய வேண்டிய அவசியமில்லை. அமைதியாக வளர்வதே உண்மையான சக்தி. மூன்று, பார்ட்டிகளை விட செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட். ஒவ்வொரு வீக்கெண்டும் பார்ட்டி, குடிப்பு, வீண் செலவு. இது இளமையின் அடையாளம். முதிர்ச்சியில் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் தான் ப்ரையாரிட்டி. புத்தகம், புதிய ஸ்கில், ஆரோக்கியம், இதுவே உங்கள் ரியல் வெல்த். நான்கு, இறுதியில் குடும்பமே உடனிருப்பார்கள். வெளியில் ஃபேர் வெதர் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய, ஆனால் கடின நேரங்களில் குடும்பம் மட்டுமே துணை. இந்த உண்மையை முதிர்ச்சியான மனிதர் விரைவில் புரிந்து கொள்கிறார். ஐந்து, மதிப்புக்கேற்ப சம்பளம். You are not paid for your time, you are paid for the value you create. முதிர்ச்சியானவர் hours count செய்ய மாட்டார், வேல்யூ கிரியேட் செய்வதை யோசிப்பார். ஆறு, ரியல் வேர்ல்டில் கிரேட்ஸ் மட்டும் போதாது. மார்க்ஸ் முக்கியம், ஆனால் போதாது. ஸ்கில், கேரக்டர், ப்ராப்ளம் சால்விங் இதுதான் வாழ்க்கையில் உங்களை முன்னேற்றும். ஏழு, பணம் தீயதில்லை. Money is evil. இது இளமையின் தவறான நம்பிக்கை. பணம் ஒரு டூல். உண்மையான பிரச்சனை பணம் இல்லாமை. எட்டு, தெரிந்தவரே எதிரி, சந்தேகித்தவரே ஆதரவாளர். வாழ்க்கையின் கசப்பான உண்மை. உங்களுக்கு நெருக்கமானவரே முன்னேற்றத்தை தடுக்கலாம். நீங்கள் சந்தேகித்த ஒருவரே மிகப்பெரிய சப்போர்ட்டராக ஆகலாம். ஒன்பது, அர்த்தமில்லாத உறவுகளை விட்டு விலகுதல். வேலிடேஷனுக்காக உறவுகளை தேடுவது immaturity. Quality greater than quantity என்று புரிந்து கொள்வதே மெச்சூரிட்டி. பத்து, தோல்வி பயமல்ல, கற்றல் வாய்ப்பு. Immature person: "What if I fail?" Mature person: "What can I learn?" பதினொன்று, பிறர் கருத்துகள் பற்றி கவலையில்லாமை. மக்கள் என்ன சொல்வார்கள், இந்த பயம் போய்விட்டால் நீங்கள் உண்மையாக வாழ ஆரம்பித்து விட்டீர்கள். பனிரெண்டு, Nine to five மட்டும் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் தராது. சேலரி மட்டும் போதாது. சைடு இன்கம், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், ஆசெட்ஸ் இதுவே உங்கள் வாழ்க்கையை மாற்றும். பதிமூன்று. தனியாக இருப்பதற்கு பயமில்லாமை. Loneliness not equal to solitude. தனிமையில் நீங்கள் வளர முடிந்தால் நீங்கள் மெச்சூர். பதினான்கு. மற்றவர்களுக்கு மரியாதை. வயது, பின்னணி, கருத்து வேறுபாடுகளை மதிப்பது முதிர்ச்சியின் அடையாளம். பதினைந்து. தாழ்மை. I know everything, இது ignorance. I have more to learn, இது மெச்சூரிட்டி. பதினாறு. நேர மேலாண்மை. நேரம் வாழ்க்கையின் மிக மதிப்புமிக்க வளம். ப்ரையாரிட்டிஸ், பிளானிங், டிசிப்ளின் இதுவே வாழ்க்கையை மாற்றும். பதினேழு. செல்ஃப் அவேர்னஸ். உங்கள் ஸ்ட்ரென்த்ஸ், வீக்னஸஸ், இமோஷனல் ட்ரிகர்ஸ் இதை அறிந்தவரே உண்மையில் வளர முடியும். பதினெட்டு. பொறுமை. Instant gratification immaturity. Small steps, consistent effort, long term vision. நண்பர்களே, மெச்சூரிட்டி ஒரு தொடர்ச்சியான பயணம். இன்று பார்த்த பதினெட்டு புள்ளிகளில் உங்களிடம் எத்தனை இருக்கிறது? செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் செய்யுங்கள். வயது ஒரு எண் மட்டுமே. மன முதிர்ச்சிதான் உங்களை உண்மையான வெற்றியாளராக ஆக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். lifedrops சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் அடிக்கவும். நன்றி.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.